Kovai Kuniyamuthur பகுதியில் அரசு பேருந்து மற்றும் சரக்கு ஆட்டோ மோதல் சம்பவம் நடந்துள்ளது. பேருந்து ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் பாலக்காட்டில் இருந்து kovai நோக்கி வந்து கொண்டிருந்த தமிழக அரசு பேருந்து ஒன்று kovai Kuniyamuthur Vijayalakshmi mill அருகே உள்ள ஒரு வழி பாதையில் சென்று கொண்டிருந்தது. அப்போது அதே பாதையில் எதிர் திசையில் வந்த சரக்கு ஆட்டோ ஒன்று சாலையை கடக்க முயன்றது. வேகமாக வந்த அரசு பேருந்து ஓட்டுநர் சரக்கு ஆட்டோவை கவனித்ததும் உடனடியாக பிரேக் அழுத்தி பேருந்தை நிறுத்தினார். எனினும் பேருந்தின் பின்பகுதி சரக்கு ஆட்டோவின் பின்புறத்தில் மோதியது. இந்த மோதலில் சரக்கு ஆட்டோ சேதமடைந்தது. பேருந்து ஓட்டுநரின் சாமர்த்தியமான செயல்பாட்டால் பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஒருவழி பாதையில் விதிமுறைகளை மீறி வந்த சரக்கு ஆட்டோ ஓட்டுநர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன.